நாற்பத்தி ஆறு ஒரு அஞ்சு பேர் வச்சு பற்றி முடிச்சுட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. தொடர்ந்து நம்முடைய மார்சாவுடைய எல்லா நல்ல காரியங்கள் எல்லாத்துலேயும் பங்கு பெற்று வருகிற மரியாதைக்குரிய நமது ஊருடைய இமாம்கள் மற்றும் குறிப்பாக குறி குறிப்பாக குர்பானியுடைய நிகழ்வுகள் உள்ளிட்ட மதரசா சார்ந்த ஒரு பட்டமளிப்பாக இருக்கட்டும், ஒரு மஜ்லிஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் களப்பணியாளர்களாக தன்னார்வலாக வந்து இங்கே வரக்கூடிய அவர்களை இந்த மஜ்லிஸில் அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி கண்ணியப்படுத்தினார்களோ அதுபோன்று அந்த அவையில் அதை முன்மாதிரியாக ஆக்கி கொண்டு இந்த அவையில் கண்ணியப்படுத்த வேண்டும் நாங்கள் விரும்புகிறோம். அந்த அடிப்படையில் முதல்ல குர்பானி உடைய அந்த பணிகளில் நமக்கு மதரசாவுடைய பணிகளில் நமக்கு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய சில பேர்கள் இங்கே சில பேர்கள் அவர்களை சங்கை செய்ய நம்முடைய நிர்வாக பெருமக்கள் தயாராக இருக்கிறார்கள், பெரியோர்கள் தயாராக இருக்கிறார்கள். நான் கொஞ்சம் கொஞ்சம் பேரை முதல்ல கூப்பிட்றேன், காலத்துடைய அந்த சூழ்நிலையை கருதி. நீங்கள் எல்லாம் வந்துட்டீங்கன்னா நான் யார் போத்துறேன்னு சொல்கிறாங்களோ அவங்க போத்திடுவாங்க இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக நம்ம ஜாமியாவுடைய இரண்டு இமாம்கள் அப்துல் அலீம் ஹஸ்ரத் அவர்கள், சதகுத்துல்லா ஹஸ்ரத் அவர்கள், அண்ணா நகருடைய இமாம் அப்துல் ரஹ்மான் மஸ்லஹி அவர்கள், அது மாதிரி அவருடைய சகோதரர் அபுபக்கர் சித்திக் மஸ்லஹி அவர்கள், மரியாதைக்குரிய நம்ம கல்லூரி பேராசிரியர் முகமது இஸ்மாயில் மஸ்லஹி ஹஸ்ரத் அவர்கள், முகமது ஹுசைன் மஸ்லஹி அவர்கள், அது மாதிரி ஜே ஷம்சுதீன் மஸ்லஹி அவர்கள். அழைக்கப்பட்டது ஏழு பேரும் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. இவர்களுக்கு நம்முடைய கல்லூரியுடைய தலைவர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள். தம்பி முன்னா முன்னா ஹஸ்ரத் முன்னால் வந்துருங்க, சகோதரர் முன்னால் வந்துருங்க. அத்ரம் ஹஸ்ரத் வாங்க. வராதவங்கள வர்ற தலைவர்களுக்கு ஜஸாக்கல்லா. தொடர்ந்து அடுத்து சில நபர்கள் நான் பேர் படிக்கிறேன் இன்ஷால்லா. முகமது ஸ்டேட் பெங்கால் இமாம் முகமது முச இதை வந்து மாசாவுடைய செயல் அபூபக்கர் அவர்கள் போத்துவாங்க. முகமது முசம்மில் மஸ்லஹி, ராமத் நகர் பாதுஷா நாபி ஹஸ்ரத் அவர்கள், ஜாயிர் ஹுசைன் ஃபாசி கேமோன் இமாம் அவர்கள், முகமது உஸ்மானி கேம் டு இமாம் அவர்கள், முஜிப் நிகார் புதிய துறைமுகம் பள்ளி இமாம் அவர்கள், அப்பாஸ் ரியாஜி பூப்பாண்டியபுரம், ஷம்சுதீன் ரியாஜி சாதலியாபுரம் ஆகிய அசத்துமார்களுக்கு கல்லூரியின் செயலாளர்கள் பொன்னாடை பொருத்துகிறார்கள். விரைவாக வாங்க. அங்கே அங்கே போயிருங்க. யார் வரலன்னு சொன்ன நோட் பண்ணிக்கிறேன். நம்ம வாசித்து வராத ஆட்கள் இருந்தால் அவர் வந்து நிற்கிறார். ஜாயிர் ஹுசேன் ஃபாசி கேமோன் ராமத்துல்லா பாசி அடுத்து அவர் தானா? சரி அடுத்து கல்லூரியுடைய பொருளாளர் சுலைமான் சகோதரர் சுலைமான் அண்ணன் அவர்கள் போத்துவாங்க. இப்போ திஹியத்துல் கலபி மிஸ்பாஹி திரேஸ்புரம் ஹசரத் அவர்கள், ராமத்துல்லா ஃபாசி முத்து ஹதீஜா இமாம் அவர்கள், ஈதுகா பள்ளிவாசலுடைய இமாம் அக்பர் அலி மசலி அவர்கள், செல்வநாயபுரம் இமாம் ராஜா மசலி அவர்கள், மில்லபுரம் யாசின் மகதரி ஹசரத் அவர்கள், ஜாமியாவுடைய கணக்கர் இல்யாஸ் சகோதரர் இல்யாஸ் அவர்கள். அல்லாஹு அக்பர். யார் வரலையோ மட்டும் சொல்லு, வராதவன் மட்டும் சொல்லு. சம்சிதாஜி வரல, உஸ்மானி வரல, இல்லை ஜாகிர் வரல. அடுத்து தொடர்ந்து களப்பணியாற்றிய நமது பகுதியை சார்ந்த நண்பர்கள், இளைஞர்கள் அவர்களுக்கு நமது மதரசாவுடைய நிர்வாகக்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய மீராசா காக்கா அவர்கள் போத்துவார்கள். முன்னாள் ஜாமியாவுடைய காரியதரிசி முகமது ரஃபீக் அண்ணன் அவர்கள், முகமது அஜீஸ் அண்ணன் அவர்கள், மீராசா ரஃபீக் ரஃபீக் அண்ணன் அவர்கள், ரஃபீக் பாய் அவர்கள், அஜீஸ் அண்ணன் அவர்கள், ஹெச்எம் ஃபேன்சி மீராசா முன்னால் வாங்கின ஹெச்எம் ஃபேன்சி மீராசா அவர்கள், முகமது குட்டி அவர்கள், ராமத்துலாபுரம் தலைவர் அலாவுதீன் அலாவுதீன் அவர்கள், சகோதரர் முகமது ஹாலித் முகமது ஹாலித் அவர்கள், ஹாலித் நீ போ நீ போம்மா போ போ உள்ள இருக்காரா? அஞ்சு அஞ்சு பேர் இருக்காரா? ஜசாக்கல்லா. அடுத்து சிறப்பு விருந்தினராக வரக்கூடிய வந்திருக்கக்கூடிய ஹசரத் பிறந்தை அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்கள். எங்க அப்படியோ? கே கேமி ஷாவுல் ஹாஜியார் அவர்கள் பொன்னாடை போத்துவார்கள். நஜுமதி சகோதரர் நஜுமுதீன் அண்ணன் அவர்கள், ஷரீப் பாய் பிஸ்மி பிரிண்டர்ஸ், திவான் பாய் மே காம்ப்ளெக்ஸ் திவான் பாய், நிஷா நிஷா பிரிண்டர்ஸ்.
சம்சு பேர் விடுபட்டுருச்சு கிருஷ்ணராஜபுரம்.
எந்த ஷம்சு வர சொல் வர சொல்லுங்க.
ஆமாம்.
ஷம்சுதீன் மசலையா கூப்பிட்டேன் வரல, வர சொல்லுங்க, கூப்பிடும்போது வரல.
சதகத்துல்லா ஆலிம் மதரசா பணியாளர் சதகத்துல்லா ஆலிம் மஸ்லஹி,
பஷீர் பையன்
முகமது ஹாலித் சர்பத், யாரு அது யாரு? முகமது ஹாலிதுன்
சர்பத் பாஷா
சர்பத் பாஷாவா? பஷீர் பாய் மதரசாவுடைய ஊழியர் பஷீர் பாய் அவர்கள், பாதுஷா செய்தலி பாத்திமா இறைச்சி கடை பாதுஷா ஷேக் அவர்கள்,
வரலையா?
மதரசாவுடைய பொருளாளர் சுலைமான் சுலைமான் அண்ணன் அவர்கள், அப்துல் அஜீஸ்
அண்ணே
அட்வொகேட் அப்துல் அஜீஸ், சகோதரர் ராஜா பாஷா பாய் ஜசாக்கல்லா. அடுத்து மதரசாவுடைய உறுப்பினர் பாஷா பாய் அவர்கள், ராஜா ராஜா வந்திருக்காப்லையா? தம்பி துண்டு போத்தியாச்சா தம்பி? போங்க, வராதவங்க போங்க, கூப்பிடும்போது போங்க, போங்க, போ இன்னும் நில்லுங்க, போத்துவாங்க. மற்றும் கல்லூரியுடைய உஸ்தாத்மார்களுக்கு கல்லூரியுடைய செயலாளர் அவர்கள் பொன்னாடை போத்துவார்கள். மரியாதைக்குரிய நம்முடைய கல்லூரி முதல் இம் இம்தாதுல்லா ஹசரத் அவர்கள், செக்ரட்டரி கொடுங்கம்மா. இம்தாதுல்லா ஹசரத் அவர்கள், கல்லூரியுடைய துணை முதல்வர் மௌலானா ஜி அஸ்ரார் அகமது மஹ்தூமி ஹசரத் அவர்கள், நான் நான் சொல்லி முடிச்சு கடைசியில் போத்தி வாங்கிக்கிறேன், கடைசியில் வாங்கிக்கிறேன். மௌலானா காஜி எஸ் சி அம்ஜத் அலி மஹ்தரி ஹசரத் அவர்கள், மௌலானா எம் எஸ் முகமது இஸ்மாயில் மஸ்லஹி ராத்திபத்துல் ஜலாலியா அவங்க சிறப்பாக நடத்துனாங்க. மௌலானா என் முகமது கனி மிஸ்பாஹி ஃபாசில் மன்பை ஹசரத் அவர்கள், அவர்களுடைய பங்களிப்பு சகோதரர் அப்துல் அப்பாஸ் ஹசரத்துடைய பங்களிப்பு மிக போற்றுதலுக்குரியது. தொடர்ந்து அதை சலாத்தை வந்து கவுண்டன் பண்ணுறதுங்கிற விஷயத்தை பொறுப்பாக எடுத்து சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. Abbas Maslahi ஹசரத் அவர்கள், மௌலானா கே தாஜுதீன் மஸ்லஹி ஹசரத் அவர்கள், அந்த வரிசையில் நானும் போயிடுறேன் சேர்த்து.
சத்தார் சத்தார்
சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய ஆமிரி க கலிமியுடைய ஒரு மையாயிரம் வாங்க, நான் சொல்லுகிறேன், நான் சொல்லுகிறேன், நான் சொல்லுகிறேன், நான் சொல்லுகிறேன்.
அசத் வந்து அவருக்கு போத்திடலாங்க, நீங்கள் போத்திடுங்க. சென்னையிலிருந்து தொடர்ந்து நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய ஆமிரி கலிமியுடைய மதரசாவுடைய பேராசிரியர் அன்பு சகோதரர் அவர்களுக்கு மதரசாவுடைய தலைவர் அவர்கள் ஹசரத் ஹசரத் நமக்கு சிறப்பு சிறப்பு இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்கிறக்காக வேண்டி நேற்றைக்கு அவசர அவசரமாக மலேசியாவிலிருந்து வருகை தந்து தொடர்ந்து நிகழ்ச்சியை நடத்துறதுக்காண்டி வருகை தரக்கூடிய அசர்த்துடைய ஊர் பெரிய குளமாக இருந்தாலும் சிந்தாமணிப்பட்டி என்று அறியப்பட்டவர்கள். பொதுவாக உலமாக்களை பொறுத்த மட்டுக்கும், இப்போ எனக்கு பொறுத்த மட்டுக்கும் நான் இங்கே ஓதி இங்கே இருக்கிறேன், தூத்துக்குடி தான். ஆனால் இப்போ மற்றவங்களும் எங்கே பணி செய்கிறாங்களோ அந்த ஊரோடு தான் அவங்க அழைக்கப்படுவாங்க, சொந்த ஊரை மறந்துடுவாங்க. அது மாதிரி ஹசரத் அவர்கள் பெரிய குளமாக இருந்தாலும் கூட சிந்தாமணிப்பட்டியில் ஒரு அற்ப அற்புத அற்புதமான கல்வி நிறுவனங்கள், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் உள்ளிட்ட சவுதியா கல்வி நிறுவனங்களுடைய தாளாளராகவும் அது மாதிரி அதனுடைய முதல்வராகவும் இருக்கக்கூடிய ஹசரத் பெருந்தகை அவர்களுக்கு மதரசாவுடைய தலைவர் அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்கள். ஆமாம், பேசணும். அது எனக்கு ஒரு சால்வை போத்தி விடுங்க. எனக்கு போத்து
மர்சாவினுடைய துணை முதல்வர் எஸ் முஜிபுர் ரஹ்மான் ஹசரத் அவங்களுக்கு தலைவர் அவங்க விசேஷ பொன்னாடை பொருத்துவார்.
Pink pink colour pink colour.